ப்ரோ பேர் தெரிஞ்சுக்கலாமா? ஐடி சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? சங்கரன் கோயிலில் சங்கரன் கோயிலில் சங்கர் கோமதி அம்பாளா? அம்பாள் நேர்த்திக்கடன் மிளகு வாங்கி போடுகிறோம் என நினைத்து கொள்ளுங்கள். உதிர்ந்து விடும் தங்கச்சி. ஆனால் நிறையா நான் இங்கேயே முருகன் கோயில் எல்லாம் அந்த குன்றத்தூர் முருகன் கோயில் நிறைய கோயிலில் போய் உப்புலாம் வாங்கி போட்டோன்னா இது வந்து ஆமாம் அது போகலை. இந்த இந்த மரு வந்து அவ்வளோ வேகமாக போகாது. அதை ரிமூவ் தான் பண்ணும். இல்லைன்னா எங்கள் அம்மா சொல்கிறாங்க பெருசாக பெருசாக வேர் மாதிரி உள்ளே போயிடும். அப்போ அவங்க அதை நம்ம ரிமூவ் பண்ணும்போது அந்த இடத்துல ஏதாவது தழும்பு மாதிரி ஏறும். சின்னதாக இருக்கும்போது எடுத்துட்டா தழும்பு தெரியாது. பெருசாக அப்புறம் அதை எடுக்கும்போது தழும்பாயிரும் அந்த இடம்னு எங்கள் அம்மா திட்டிகிட்டே தான் இருக்காங்க. என்னால் இப்போ நான் எடுக்காமல் இருக்கேன். அதெல்லாம் மொதல் நான் இப்போ தான் என்ன போய் வேண்டிக்கிட்டு அது வளர்ந்துட்டு தான் இருக்கே தவிர அது உதிர்ற மாதிரியே தெரியல. சரி, நான் நீங்கள் சொல்கிறதுக்காக நான் வேண்டிக்கிறேன். சரியா? நானும் வேண்டிக்கிறேன். என்னோட சார்பாக நீங்களும் சேர்ந்து வேண்டிக்கிங்க. சரியா? கண்டிப்பாக நீங்கள் சொல்லியிருக்கீங்கள சங்கரன் கோயில் கோமதி அம்பாள் கிட்ட வேண்டிக்கணுமா? அவங்கள நினச்சி நான் இங்கே வேண்டிக்கிறேன். சரியா? மதுரா வாங்க தம்பி வாங்க. Good morning Mathini. Good மார்னிங்ப்பா மதுரா வாங்க. வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டேன் மதினி. அப்படியா? ஓகே ஓகேப்பா.
அண்ணா யாரா இருக்கீங்க? இந்த லைவை முடிச்சுக்கவா? இந்த லைவை முடிச்சுக்கிட்டு அப்படியே இன்னொரு லைவ் அப்படியே போட்டுடவா? என்னாச்சு, கமெண்டே காட்டலை? ஓ, இவ்வளோ கமெண்ட் வந்துருச்சா? இல்லை, மனசார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். நம்பிக்கை வைத்து, ஆமாம், நம்பிக்கை வைத்து வேண்ட வேண்டும் தங்கச்சி. இது போல் எனக்கு இருந்தது, நான் வேண்டிக் கொண்டேன் தங்கச்சி. ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம் சொல்லுவாங்க. ஆனால் நானும் வேண்டியிருக்கேன். உப்பெல்லாம் போட்டிருக்கோம் நான் கோயிலில் போய். ஆனால் எதுவும் உதற மாதிரி இல்லை. அது இப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாயிட்டே தான் போகுது. நாகராஜ் வெளியே போங்க, வெளியே போங்க. நீங்கள் அடிச்சுக்கங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் எனக்கு எனக்கு தர வேணாம், சரியா? நான் எதுவும் கேட்க மாட்டேன். என்கிட்ட எல்லாமே இருக்கு. ஆனால் எனக்கு வாங்கி தரதுக்குலாம் ஆள் இருக்காங்க. அப்படி எனக்கு எந்த அவசியம் இல்லைன்னா நீங்கள் போய் மொட்டை அடிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்கள மொட்டை அடிக்க சொல்லி அவங்களுக்கு வாங்கி கொடுங்க, சரியா? சரி தங்கச்சி, முடிச்சுக்கலாம். ஓகே ஓகேண்ணா. குமரேசன் hi hi bro.